Free forex trading course, complete course. So ஒரு பெய்டு கோர்ஸில் என்ன கண்டென்ட் இருக்குமோ அதை விட பெட்டரான கண்டென்ட். ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் எல்லா விதமான வீடியோஸும் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் ஸோ அதை கம்பைன் பண்ணி எப்படி நீங்கள் வந்து ஒரு ஃபுல் டியூட்டோரியல் வீடியோஸை வந்து நம்ம சேனல்ல இருந்து எடுத்துக்க முடியும். ஆக்சுவலாக ஒரு பெய்டு கோர்ஸில் என்ன கொடுப்பாங்க, ஸோ இந்த கோர்ஸில் என்னென்ன இதெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கான வீடியோஸை வந்து லிங்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்மளும் அதே இதை ஒரு PDF ஃபைலாக நம்ம கொடுக்க போகிறோம். அந்த PDF ஃபைலில் ஃபஸ்ட்டு what is ஃபோரெக்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு, ஸோ what is forex அப்படின்னா ஸோ அதுக்கான வீடியோக்கான link. So MT4 tutorial, MT5 டியூட்டோரியல்னா so அந்த MT5 டியூட்டோரியலுக்கு கீழே நம்ம அந்த வீடியோ லிங்க்கு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு பெய்டு கோர்ஸில் நீங்கள் உங்களுக்கு என்ன இருக்குமோ ஸோ அதை வந்து கம்ப்ளீட்டாக நம்மளுடைய சேனல்லேயே நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்க முடியும். ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு என்ன டவுட் வருதோ அதை நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் உங்களுடைய டவுட்டை ஃப்ரீயாகவும் கிளாரிஃபை பண்ணிக்க முடியும். ஸோ நான் இந்த மார்க்கெட்டில் 2003லேருந்து இருக்கேன். என்னுடைய மொதல் YouTube tutorial video, forex tutorial video 2008 post பண்ணேன். ஸோ அந்த டைம்ல இருந்து நான் ஃபோரெக்ஸை டீச் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் இந்த சேனல்லையும் எல்லாத்துக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு டீச் பண்ணணும், என்ன நாலேஜை ஷேர் பண்ணணுன்றதுக்காக நான் இந்த சேனலை ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு full complete video tutorial. So what is ஃபோரெக்ஸ்ல இருந்து ஆரம்பித்து நீங்கள் ஒரு ஃபோரெக்ஸ் அக்கௌண்ட்டு, டெமோ அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது, ரியல் அக்கௌண்ட் எப்படி பண்ணுறது, எப்படி டெபாசிட் விட்ரால் பண்ணுறது, எப்படி ஒரு ட்ரேடிங் டெர்மினலை வந்து இன்ஸ்டால் பண்ணுறது, ஆர்டர் பிளேஸ் பண்ணுறது, பெண்டிங் ஆர்டர்ஸு, லாட் சைஸ்னா என்ன, பிப்னா என்ன, லிவரேஜ்னா என்ன, மார்ஜின்னா என்ன, ஸோ இந்த மாதிரி கம்ப்ளீட் டியூட்டோரியல். ஸோ அதை வந்து நம்ம ஒரு வீடியோ ஃபைலாக கொடுத்து, ஸோ ஒரு லிஸ்ட்டு கொடுத்து, ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கு கீழே அந்த வீடியோக்கான லிங்க்கை நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதை எப்படி எப்படி யூஸ் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, ஸோ நீங்கள் எப்படி எஃபெக்டிவாக யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய நாலேஜை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், இல்லை இந்த மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரி ட்ரேடிங் ரிலேட்டடான எல்லா விதமான வீடியோஸும் தொடர்ந்து வரப்போகுது. ஸோ அது இல்லாமல் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்காக free PDF book, indicators, robots, copy trading, so இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு சில கண்டிஷன்ஸோட நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரீ டூல்ஸ், ட்ரேடிங் டூல்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணணும், உங்களுக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்பெஷலி ஃபார் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக தான் இந்த ஃப்ரீ டூல்ஸ் எல்லாம். ஓகே, நீங்கள் இந்த வீடியோவை ஒரு காசு கொடுத்து நீங்கள் வாங்கினா எப்படி கன்சிடர் பண்ணி காசு கொடுத்துருக்கோம், அதுக்கான நாலேஜை இந்த வீடியோல இருந்து கெயின் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி பார்க்கணும். ஸோ நீங்கள் வந்து யூடியூப்ல ஃப்ரீயாக கிடைக்குதுன்றதுக்காக என்ன பண்ணுறீங்க, ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துடுறீங்க. அதாவது வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்க்குறப்ப என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு அந்த வீடியோவில் என்ன நாலேஜ் கிடைக்கணுமோ அது கெயின் பண்ண முடியாமல் போயிடுது. ஸோ நம்மளுடைய சேனலை எல்லாமே டுட்டோரியல் வீடியோஸாக தான் போடுறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த நாலேஜில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றதே தெரியாமல் நிறைய பேருக்கு போயிடுது. ஸோ இதே இது நீங்கள் வந்து காசு கொடுத்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு புரியலன்னா திரும்ப திரும்ப பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோல இருந்து எப்படியாவது நம்ம நாலேஜை கெயின் பண்ணிடணும். ஸோ இந்த காசு கொடுத்து நீங்கள் வந்து ஒரு கோர்ஸ், வீடியோ கோர்ஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு வீடியோ இருக்கு அப்படின்னா அந்த வீடியோவில் ஏதாவது புரியல அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோவை திரும்ப திரும்ப பார்த்து எப்படியாவது அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்க, அதில் உள்ள நாலேஜை எப்படியாவது நம்ம கெயின் பண்ணிக்கணும் அப்படின்னு திரும்ப திரும்ப பார்ப்பீங்க, நோட்ஸ் எடுப்பீங்க. ஸோ அதே போல் நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய வீடியோஸையும் உங்களுக்கு ஏதாவது புரியலன்னா 1க்கு 2 வாட்டி பாருங்க. ஸோ நோட்ஸ் எடுங்க, நீங்கள் அதை வந்து மார்க்கெட்டில் அப்ளை பண்ணி பாருங்க, ப்ராக்டிக்கலாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஸோ உங்களுக்கு அதில் புரியாத பட்சத்தில் நம்மளுடைய கீழே தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்க. ஸோ உங்களுடைய டவுட்டை கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கிளாரிஃபை பண்ணுறேன். இந்த வீடியோவில் எப்படி நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் ஸோ ஆர்டர் வைஸாக பார்க்குறது, ஸோ அந்த ஆர்டரை வந்து நம்ம பிடிஎஃபாக மேக் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி டாபிக் கொடுத்து அந்த டாபிக் கீழே வீடியோக்கான லிங்கை ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம Telegram channel and WhatsApp channel ரெண்டு சேனல்லையும் இந்த பிடிஎஃப் அந்த லிஸ்ட்டு அந்த கோர்ஸ் கண்டென்ட்டை வந்து போஸ்ட் பண்ணுவோம். வாட்ஸ்அப் சேனல், டெலிகிராம் சேனலுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனல் வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சில நேரம் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு சில இஷ்யூஸ் இருக்குது. வாட்ஸ்அப்பில் இஷ்யூஸ் இருக்கிறப்ப நீங்கள் அந்த டெலிகிராம் சேனலை யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ஃபியூச்சரில் வாட்ஸ்அப் சேனல் என்னால் ரன் பண்ண முடியல அப்படின்னாலும் டெலிகிராமில் எனக்கு தெரிஞ்சு பெருசாக இஷ்யூஸ் இருக்காது. ஸோ டெலிகிராம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதுலேயும் நம்மளுடைய நிறைய விஷயங்களை ஷேர் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் சேனல்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் கூகுளில் ஜஸ்ட்டு சர்ச் பண்ணி forex trading course in Tamil அப்படி இப்படின்னு எதனா சர்ச் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா கோர்ஸ் உள்ள ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா INR எவ்வளோ போட்டிருக்குன்னு 1,34,995 ரூபா 8 ஹவர்ஸ் கோர்ஸ்க்கு. ஸோ இதே இது வந்து நீங்கள் 6 மந்த் அசஸ் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா இப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். 1 இயர் அசஸ் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். ஸோ இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம யூடியூப் சேனலில் நம்மளுடைய சேனலில் ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். ஸோ இதை நீங்கள் வந்து எஃபெக்டிவாக நீங்கள் எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக ஒரு வீடியோ கோர்ஸ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கோர்ஸ் கண்டென்ட் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. கோர்ஸ் ஓவர் வியூ அந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக் கொடுத்து அந்த டாபிக் பக்கத்தில் வீடியோக்கான லிங்க்கு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த ஒவ்வொரு வீடியோவாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதே தான் நம்ம இப்போ நம்மளுடைய யூடியூப் சேனலில் பார்த்துக்க முடியும். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்காக இந்த மாதிரி free forex trading video course அப்படின்னு ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இதுலேயும் நம்ம வந்து ஃபோரெக்ஸ்னால் என்ன, ஸோ அதுக்கான லிங்க்கு, ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் அதுக்கு கீழே அந்தந்த லிங்க்கை நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா எக்ஸாக்டாக அந்த டாபிக் ரிலேட்டடான வீடியோஸ்க்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரீடைரக்ட் ஆகும், நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் பேசிக்லேருந்து ஆரம்பித்து போட்டிருக்கோம். ஃபோரெக்ஸ்னால் என்ன, ஸோ அப்போ நீங்கள் ஃபோரெக்ஸ்னால் என்ன ஃபஸ்ட்டு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டைரெக்டாக நம்மளுடைய சேனலுக்கு போவோம்.
இந்த ஃபோரெக்ஸ் அப்படின்ற அந்த வேர்டு, ஸோ அது வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்றதோடைய ஷார்ட் ஃபார்ம் தான் ஃபோரெக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து
ஸோ இந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் அந்தந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ அதில் என்ன டாப்பிக்கை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கான லிங்க்கு நம்மளுக்கு டைரெக்டாகவே நம்ம கொடுத்துருக்கோம். பேசிக்லேருந்து ஆரம்பித்து எல்லா விதமான இதையும் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் forex chart, so candle stick, line chart, bar chart, so இதை எப்படி எடுத்துக்கிறது, எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஸோ MT4 வந்து நம்ம விண்டோஸில் எப்படி ப்ரோக்கரோடைய வெப்சைட்டில் இருந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறது, ஸோ அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு அது ரிலேட்டடான வீடியோ லிங்க்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு டெமோ அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா அந்த டெமோ அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறது, ஸோ அதுக்கான வீடியோ லிங்க்கு, இந்த மாதிரி ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். இல்லை கம்ப்ளீட்டாக ஒரு 50 மினிட்ஸ் ட்ரேடிங் வீடியோ மேலே உள்ள அந்த டாபிக் எல்லாத்தையும் மொத்தமாக கவர் பண்ணுற மாதிரி, இல்லை அந்த வீடியோவில் அந்த பர்டிகுலர் டாப்பிக்கை மட்டும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ அந்தந்த டாப்பிக்கு கீழே நம்ம அந்த வீடியோ லிங்கை கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா டைரெக்டாக அந்த கண்டென்ட்டுக்கே போகும், நீங்கள் பார்த்துக்கலாம். அது மாதிரி ஒரு ஃபோரெக்ஸ் ட்ரேடிங் அக்கௌண்ட்டை எப்படி க்ரியேட் பண்ணுறது, ஸோ அந்த அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கான லிங்க்கு, ஸோ நார்மல் அக்கௌண்ட்டுக்கான லிங்க்கு, சென்ட் அக்கௌண்ட்டுக்கான லிங்க்கு, ஸோ இது எப்படி ஓப்பன் பண்ணிக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வீடியோ லிங்கையும் கொடுத்துருக்கோம். Everything about opening a forex trading account. So forex trading account open பண்ணுறதுக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருப்போம். ஸோ அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்களே ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஸோ அதுலேயும் உங்களுக்கு எதனா டவுட் இருக்குது, சப்போர்ட் வேணும் அப்படின்னாலும் கீழே தெரியுற அந்த வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி full complete video tutorial, so இதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோ இல்லாமல் ஃப்ரீ PDF book, indicators இதெல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நம்ம கீழே தர்ற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். ஸோ லிவரேஜ்னா என்ன, ஈக்விட்டி மார்ஜின் இதெல்லாம் பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். MT4, MT5, so அதுக்கான trading tutorial videos, so mobile MT5 tutorials, trading view tutorial, order types, so direct buy order, sell order, அது இல்லாமல் பெண்டிங் ஆர்டர்ஸு, ஸோ அதுக்கான வீடியோஸு, ஸோ எல்லாத்துலேயும் டெக்ஸ்ட்டில் சிம்பிளாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து அதுக்கு கீழே வீடியோக்கான லிங்கை கொடுத்துருக்கோம். ஃபண்டமெண்டல் அனலைசிஸ், ஸோ அந்த ஃபண்டமெண்டல் அனலைசிஸில் என்னதெல்லாம் முக்கியமான இது, ஸோ அதை பற்றி நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வீடியோ லிங்க்கு, அது இல்லாமல் டெக்னிக்கல் அனலைசிஸ் டூல்ஸு, ட்ரெண்ட் லைனை யூஸ் பண்ணுறது எப்படி, சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை யூஸ் பண்ணுறது எப்படி, ஸோ இந்த மாதிரி சார்ட் பேட்டர்ன்ஸு, டாப் 10 சார்ட் பேட்டர்ன்ஸை வந்து நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ஸு, ஸோ அதுக்கான வீடியோ லிங்க்கு, ஸோ இந்த மாதிரி கம்ப்ளீட் வீடியோ டுட்டோரியல் லிங்க்கு வந்து நம்மளுடைய சேனலில் இருக்குது. ஸோ அதை அப்படியே ஆர்டர் பண்ணி நம்ம வந்து ஒரு கோர்ஸாக க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஃப்ரீ கோர்ஸு யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாருனாலும் இந்த மாதிரி பேசிக் கோர்சஸ்ஸு ஜாயின் பண்ணுறதுக்கு ஃபீஸ் பே பண்ணி லேர்ன் பண்ணுற மாதிரி இருந்தாங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சஜஸ்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இந்த PDF ஃபைலை எங்கேருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் இருந்தும் வாட்ஸ்அப் சேனலில் இருந்தும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் நம்மளுடைய Telegram channel and WhatsApp channel ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஒரு சில விஷயங்கள் வந்து வாட்ஸ்அப் சேனலில் இல்லாதது வந்து டெலிகிராம் சேனல்ஸில் இருக்கும். ஸோ ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய இந்த யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ட்ரேடிங் வீடியோஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த பிவட் பாயிண்ட் இண்டிகேட்டரில் இந்த வீடியோ பாருங்கள். இந்த பிவட் பாயிண்ட் இண்டிகேட்டரையும் நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். பிடிஎஃப்பில் நம்ம கொடுத்துருக்கிற எல்லா வீடியோஸையும் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக கோத்ரூ பண்ணி பாருங்கள். நோட்ஸ் எடுங்க. ஒரு பெய்டு கோர்ஸை கன்சிடர் பண்ணி சின்சியராக எஃபெக்ட் போட்டு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ டியூட்டோரியலை கம்ப்ளீட் பண்ணுறப்ப, ஸோ இந்த பிடிஎஃப்பில் கொடுத்துருக்கிற எல்லா வீடியோஸையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி பார்க்குறப்ப கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு நாலேஜை கெயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ நம்ம இதுக்கு அடுத்தடுத்த டாப்பிக்கும் வரப்போகுது. அதுக்கடுத்து டெக்னிக்கல் அனலைசிஸை இன்டெப்த்தாக உள்ளே போய் ஸோ இதே மாதிரி ஒரு கோர்சஸை வந்து நம்ம மறுபடியும் அப்டேட் பண்ணுவோம். ஸோ இது வந்து கோர்ஸில் பார்ட் 1 அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து உங்களுக்கு வரும். Thank you.